ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. ஓம் அகஸ்தீஸ்வராய நமகபும். ஓம் நம சிவாய நமகபும். ஓம் திருமூலராய நமகபும். நம சிவாய நமகபும். ஓம் புன்னாகீஸ்வராய நமகபும். நம சிவாய நமகபும். ஓம் ராமத்தேவராய நமகபும். நம சிவாய நமகபும். ஓம் சுந்தரானந்தராய நமகபும். நம சிவாய நமகபும். ஓம் கமலமுனியே நமகபும். நமச்சிவாய நமகபும். குதம்பை சித்தரே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மச்சமுனியே நமகபும். நமச்சிவாய நமகபும். காளங்கியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பாம்பாட்டி சித்தரே நமகபும். நமச்சிவாய நமகபும். போகராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். புலிப்பாணியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சட்டைநாதராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். தேரையரே நமகபும். நமச்சிவாய நமகபும். கருவூராரே நமகபும். நமச்சிவாய நமகபும். கோரகரே நமகபும். நமச்சிவாய நமகபும். அழகன்னரே நமகபும். நமச்சிவாய நமகபும். இடைக்காடரே நமகபும். நமச்சிவாய நமகபும். பதினெண் சித்தர்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். சப்தரிஷிகளே நமகபும். நமச்சிவாய நமகபும். சப்த முனிவர்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். நாயன்மார்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகபும். நமச்சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபோம். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். நான்முகநாயகியே நமகபும். நமச்சிவாய நமகபும். நான்முகநாயகியே நமகபும். நமச்சிவாய நமகபும். பரமேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். முனீஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். அங்காளீஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். அங்காள பரமேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் சக்தியே நமகபும். நமச்சிவாய நமகபும். பராசக்தியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். உமையவளே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். உமாமகேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். ராஜராஜேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். பிரமராம்பிகையே நமகபும். நமச்சிவாய நமகபும். பிரமராம்பிகையே நமகபும். நமச்சிவாய நமகபும். கருமாரியம்மனே நமகபும். நமச்சிவாய நமகபும். மாரியம்மனே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். அங்காளீஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். சாமுண்டீஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சாமுண்டீஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் நமசிவாய சிவாய நமசிவாய ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மேஷலிங்கமே நமகபும்.
ஓம் நமச்சிவாய நமகபும். ரிஷபலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மிதுனலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கடகலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சிம்மலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கன்னியாலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். துலாலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். விருச்சிகலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். தனுஷுலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மகரலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். கும்பலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். மீனலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகபும். இந்திரலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். அக்னிலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். யமலிங்கமே நமகபும். நமச்சிவாய நமகபும். நிருதிலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். வருணலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். வாயுலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். குபேரலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஈசான்யலிங்கமே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். எட்டு திசலிங்கங்களே நமகபும். நமச்சிவாய நமகபும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். நான்கு கருவறை நாயகியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபோம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும். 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 ஓம் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஓம் அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சுக்கிரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். ராகு தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். விவாக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். விவாக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். விவாக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சந்தான தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். விவாக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். சந்தான தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். பூர்வ ஜன்ம தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஜன்ம ஜன்மாந்தர தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும்.
ஜன்ம ஜன்மாந்திர தோஷ பரிகாரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஜன்ம ஜன்மாந்திர தோஷ பரிகாரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஜன்ம ஜன்மாந்திர தோஷ பரிகாரம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பரமேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பரம்பொருளே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சதுர்திசை நாயகியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சதுர்திசை நாயகியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சதுர்வேத நாயகியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சதுர்வேத நாயகியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பரம்பொருளே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். ஆதிசங்கரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். மூலசங்கரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். நம சிவாய சிவாய நம சிவாய பும். ஓம் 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 நம சிவாய சிவாய நம சி ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய பும்.
ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். பரம்பொருளே நமகபும். ஓம் நமச்சிவாய நமகபும். பரமேஸ்வரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். ஆதிசங்கரியே நமகபும். நமச்சிவாய நமகபும். மூலசங்கரியே நமகபும். நமச்சிவாய நமகபோம். மம ஓம் சா குடும்பானாம் சர்வகுடும்பானாம் லோககுடும்பானாம் லோககல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாக்சித்தி ஆயுஷாரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி நவராத்திரி தின குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் இரண்டாம் நாளின் சர்வ பூஜா பல சித்தி இரவியே சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் நவராத்திரி தின இரண்டாம் நாளின் துதியை தின இஷ்டகாரியங்களை சித்தித்திடும் மகாசக்தி பூஜாபலம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் சர்வ பூஜாபலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாய் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாய ஓம் மானம சிவாய மானம் சிவாய மானம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யானம் சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.